ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தவத்திரு குன்றக்குடி அடிகளாருடைய குறிப்புகள் பார்க்க போகிறோம். சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அரங்கநாதன். பெற்றோர் வந்து சீனிவாசம், சொர்ணத்தாச்சி. பிறந்த இடம் பார்த்தீங்கன்னா நடுத்திட்டு கிராமம், மயிலாடுதுறை மாவட்டம். தோற்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து, மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இவருடைய இளமை பருவம்னு பார்க்கும்போது இவர் நான்காம் வகுப்பு படிக்கும்போது வழக்கறிஞரும் தமிழ் பேராசிரியருமான ராபி சேதுபிள்ளை வீட்டில் அவருடைய அறையின் ஜன்னல் முன்னாடி நின்று டெய்லியும் வந்து ஒரு திருக்குறள் ஒப்பித்து காலனா பெறுவது இவருடைய வழக்கமாக இருந்திருக்கு. இவருடைய வாழ்க்கையை உயர்த்திய திருக்குறள் தான் பின்னால் இவர் அடிகளாரான அவருக்கு பொதுநெறிய வழங்கியது. இது போலவே இவருடைய பிஞ்சு உள்ளத்தில் தீண்டாமை விலக்கு உணர்வும் மனிதநேய பண்பும் குறிக்கோளாக பதிய காரணமானவர் வந்து பார்த்திங்கன்னா விபுலானந்த அடிகள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தருமபுர ஆதீனத்தில் கணக்கர் வேலையில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து டு நாற்பத்தி எட்டு கால இடைவெளியில் முறைப்படி தமிழ் கற்று அங்கேயே வித்வானானார். அடுத்தது இவருடைய சமய பணிகள்னு பார்க்கும்போது இந்து மதத்தோடைய உன்னத சீலங்களை புரிய வைக்கிற முயற்சியின் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினோராம் நாள் வந்து சமய சான்றோர்களையும் பெரும் தமிழர்களையும் குன்றக்குடியில் ஒன்று திரட்டும் பெரிய மாநாடு ஒன்றை நடத்தியிருக்காரு. அதன் விளைவாக தோன்றியது தான் அருள்நெறி திருக்கூட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஜூலை பத்தாம் நாள் இதன் முதல் மாநாடு தேவக்கோட்டையில் முதறிஞர் ராஜாஜி தலைமையில் நடந்திருக்கு. குன்றக்குடி ஆதீன பணிகள்னு பார்க்கும்போது குரு பூஜை விழா ஒன்றில் இவருடைய நாவன்மையால் கவரப்பட்ட குன்றக்குடி திருமட ஆதீன கர்த்தர் திருமுறைப்படி தலைமை ஆதீனத்துடன் இசைவு பெற்று அவருடைய திருமடத்துக்கு ஆதீன இளவரசராக மாறினார். அப்போது தெய்வ சிகாமணி அவர்கள் வந்து அருணாச்சல தேசிக பிரம்மச்சாரிய சுவாமிகள் என்ற திருப்பெயரும் சூட்டப்பட்டுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் வந்து ஆதீன இளவரசராகிய இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜூன் பதினாறில் தலைமை பொறுப்பேற்று நாற்பத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானமாக விளங்கினார். பின்னர் அவருடைய பணிகளில் அடிகளாராகி ஊர் பெயரை இணைத்து குன்றக்குடி அடிகளார்னு மக்களால் சிறப்போடு அழைக்கப்பட்டார். இவர் எழுதிய இலக்கியங்கள்னு பார்க்கும்போது திருவள்ளுவர் காட்டும் அரசியல், குறட்செல்வம், திருக்குறள் பேசுகிறது, குறள் நூறு, சிலம்பு நெறி, கம்பன் கண்ட ஆட்சியில் அரசியல் சமூகம், பாரத யுகசந்தி, பாரதிதாசனின் உலகம். தன் வரலாறு நூல் பார்த்திங்கன்னா மண்ணும் மனிதர்களும். இவருடைய இதழ் பணிகள் பார்க்கும்போது மணிமொழி, மக்கள் சிந்தனை, தமிழகம், அறிக அறிவியல், அருளோசை.
அடுத்தது இவருடைய நூல்கள்னு பார்க்கும்போது அப்பர் விருந்து, அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர், ஆலய சமுதாய மையங்கள், அதாவது தமிழக அரசில் முதல் பரிசு பெற்றுச்சு. நமது நிலையில் சமயம் சமுதாயம், திருவருட் சிந்தனை, தினசரி தியான நூல், தமிழமுது, திருவாசகத்தேன், சமய இலக்கியங்கள், நாயன்மார் அடிச்சுவட்டில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குன்றக்குடி அடிகளார் பற்றின குறிப்புகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.